அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நமக்கு எப்பவுமே புதிய சிந்தனைகளையும் ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வையும் கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன, அந்த கிரகத்தை நாம் எப்படி செயல்படுத்துறதுன்னு பார்க்கலாம். எல்லாருமே குருவும் புதனும் தான் புத்திசாலி கிரகம்னு சொல்லுவாங்க. குருவும் புதனும் படித்த விஷயத்தை அப்படியே ஒப்பிக்கக்கூடிய கிரகங்கள். இதில் புதன் இடத்துக்கு தகுந்தா போல் அந்த அறிவை பயன்படுத்தும். குரு படித்ததை அப்படியே வெளிக்காட்டும். ஆனால் நம்ம பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் ஆழ்ந்து சிந்திச்சு தீர்வு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரனும் சனியும் தான். இந்த சந்திரனும் சனியும் யாருக்கு கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு புதிய சிந்தனையோ ஆழ்ந்த சிந்தனையோ இருக்காது. அமானுஷ்யவாதிகளுக்கும் ஜோதிடர்களுக்கும் சனியும் சந்திரனும் வலிமையாக இருந்தால் தான் அவங்களால அந்த கலைகளில் சிறப்பாக வர முடியும். இப்போது நம்ம பிரச்சனைக்கு சரியான தீர்வு எடுக்கணும்னா சனியையும் சந்திரனையும் ஒன்றா இயக்கணும். சனியும் சந்திரனும் ஒன்றா இருக்கக்கூடிய இடம், ரெண்டும் ஒன்றா இயங்கக்கூடிய இடம் கழிவறை தான். இந்த கழிவறையில் உட்காந்து சிந்திக்கும் போது தான் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள்.